ஆடி அமாவாசை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு. கோவை பேரூர் படித்துறையில் குவிந்த மக்கள். கோவை பேரூரில் உள்ள நொய்யல் ஆற்றங்கரையில் புரோகிதர்களை கொண்டு முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது வழக்கம். இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் படித்துறையில் நல்லறம் அறக்கட்டளை சார்பில் ரூபாய் 15 கோடி மதிப்பீட்டில் தர்ப்பண மண்டபம் கட்டப்பட்டது. இதைத் தொடர்ந்து கட்டி முடிக்கப்பட்ட தர்ப்பண மண்டபம் அரசிடம் ஒப்படைத்தனர். கடந்த சில ஆண்டுகளாக நொய்யல் ஆற்றங்கரை ஓரம் அருகே உள்ள தோட்டத்தில் தர்ப்பணம் செய்து வந்த நிலையில் தற்பொழுது புதிய தர்ப்பண மண்டபத்தில் பொதுமக்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டனர். அதன்படி இன்று அதிகாலை முதலே ஏராளமான பக்தர்கள் நொய்யல் ஆற்றங்கரையில் குவிய தொடங்கினர். நேரமாக ஆக பக்தர்கள் கூட்டம் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. ஆற்றங்கரையின் ஓரத்தில் உள்ள புதிய தர்ப்பண மண்டபத்தில் தயார் நிலையில் இருந்த புரோகிதர்களை கொண்டு பக்தர்கள் முன்னோர்களுக்காக தர்ப்பணம் கொடுத்தனர். வாழை இலையில் தர்ப்பை புல், காய்கறி, அரிசி, எள், சாதம் உள்ளிட்டவற்றை படைத்து பூஜை செய்தனர். பின்னர் அவற்றை எடுத்து சென்று ஆற்றில் போட்டு மூதாதையரை வணங்கினர். தொடர்ந்து இலையில் சூடம் ஏற்றி ஆற்றில் விட்டு வழிபட்டனர். அதன்பின் ஆற்றங்கரையில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு சென்று விநாயகரையும் சப்த கன்னியரையும் வணங்கினர். அங்கு இருந்து பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலுக்கு சென்ற பக்தர்கள் சுவாமிக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டனர். இதனால் நொய்யல் ஆற்றங்கரை மற்றும் பேரூர் கோவில் முன்பு இன்று காலை முதலே பக்தர்கள் கூட்டமாக காட்சியளித்தது. மேலும் ஏராளமான வாகனங்கள் வந்ததால் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டுள்ளது. கூட்ட நெரிசல் காரணமாக நொய்யல் ஆற்றங்கரைக்கு செல்கின்ற வாகனங்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியுள்ளனர். இதனால் சாலையின் ஓரத்தில் வாகனங்களை விற்பது மக்கள் நிறுத்தி செல்கின்றனர். மேலும் கூட்டம் அலைமோதுவதால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது.
தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்னைக்கு ரொம்ப விசேஷமான நாளான விசுவாவசு வருஷத்தினுடைய ஆடி அமாவாசை. ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு விசேஷங்கள் உண்டு. இந்த விசுவாவசு வருஷத்தை பொறுத்தவரை என்ன விசேஷம் அப்படின்னா, செல்வங்கள் தங்கக்கூடிய ஆண்டு, சம்பாதிக்கக்கூடிய சொத்துக்கள், சம்பாதிக்கக்கூடிய பொருட்கள்லாம் தங்கக்கூடிய ஆண்டுக்கு பேர் தான் விசுவாவசு ஆண்டு. அந்த வருஷத்தினுடைய முதல் அமாவாசை ஆடி அமாவாசை. ஏன் ஆடி அமாவாசை திதி கொடுக்கணும்? நம்ம ஹிந்து சனாதன தர்மத்தில் இது மிகப்பெரிய ஒரு கடமை. எப்படி சம்பாதிக்கணும் கடமை, படிக்கணும் கடமை, அப்பா அம்மாவை பார்த்துக்கணும் கடமை, குழந்தைகளை பார்த்துக்கணுங்கிற கடமையோ அதே போல தர்ப்பணமும் ஒரு கடமை. குலதெய்வ வழிபாடும் பிதிர்தெய்வ வழிபாடும் ரெண்டு கண்ணுன்னு சொல்லிட்டு போயிருக்கா பெரியவா. இந்த ரெண்டு கண்ணையும் எவ்வளோ எவ்வளோ பார்த்துக்கிறோமோ நம்மளும் அவங்க பார்த்துக்கிறதா ஐதீகம். அப்போ பித்திருக்களுக்கான நன்றி சொல்றதுக்கான ஒரு நிகழ்வு தான் இந்த ஆடி அமாவாசை. ஒரு வருஷத்துக்கு 12 அமாவாசை வரும். அதில் மிகச்சிறப்பான அமாவாசையான ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசைன்னு 3 அமாவாசை ரொம்ப ஸ்பெஷல். நம்ம பெரியவா ஏதாவது ஒரு சூழ்நிலையில இந்த பெரியவங்களை நினைச்சு பார்க்கணுங்கிறதுக்காக இப்படி ஒரு விசேஷங்களை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கா. அதுவும் குறிப்பா பேரூர்ல என்ன விசேஷம்னா, தென் கைலாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய கைலாய மலையத்துடைய தென் வட கைலாயம்ங்கிறது இமயமலை, தென் கைலாயம்ங்கிறது நம்ம ஊர்ல தான் இருக்கு, கோயம்புத்தூர்ல. அந்த தென் கைலாய மலைச்சாரலில் பேரூர் பட்டீஸ்வரன் சுயம்புலிங்கம் அவரோட சன்னிதானத்தில் காசியில நிகரான ஒரு பகுதி, சிதம்பரத்தை விட மேலே உயர்ந்தது, மேலே சிதம்பரம்னு பேரு.
பித்திருக்களுக்கு ஒரு தடவையாவது வாழ்க்கையில பேரூர்ல கொடுத்துடணும், காசியில கொடுத்துடணும், ராமேஸ்வரத்தில் கொடுத்துடணும்னு நம்ம பெரியவா நினைச்சிட்டு இருக்கிற இடத்துல நடக்கிறத விசேஷம் தான் இந்த விசேஷம். கொடுத்தா என்ன பலன்? கொடுத்தா நம்ம வம்சங்கள் சௌக்கியமா இருக்கும், நம்ம நல்லா இருப்போம். நம்மளை சுற்றி வரக்கூடிய தேவையில்லாத சிரமங்கள், தலைவலி சொல்லுவோம் இல்லையா, தேவையில்லாத தலைவலி, தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத தொந்தரவு, தேவையில்லாத செலவு, இந்த தேவையில்லாத விஷயத்தை பக்கத்தில் வராமல் பார்த்துக்கிற வேலை பிதற்களோட வேலை, குலதெய்வத்தோட வேலை. ஏன் பிதற்களும் குலதெய்வம் பார்த்துக்கணும்? இவன் ரெண்டு பேருக்கு தான் நம்மளை 0 டேஸ்லேருந்து தெரியும். குலதெய்வத்துக்கும் பிதிர் தெய்வத்துக்கும் தான் நம்ம யாருங்கிறத 0 டேஸ்லேருந்து தெரியும். அதனால தான் நம்மளை பார்த்துக்கிறதுக்காக அவள் இல்லாத காலத்துலையும் அவளுக்கு நன்றி சொல்றதுக்காக இந்த தர்ப்பணங்களை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இது எவ்வளோ எவ்வளோ எடுத்து செய்கிறோமோ இதோட பலன்களை நம்ம குழந்தைகளை அனுபவிப்பா. அதுக்காகத்தான் இங்கே எல்லாரும் வந்துருக்கா. ஜெய் ஸ்ரீராம்.